இது எந்த ஏரியா? இங்க யாருமே இல்லையே. பவித்ராவுக்கு ஃபோன் அடிக்கலாம். என்ன இது, பவித்ரா நம்பரே இல்லை. பாண்டியன் நம்பராவது? ஓ காட், என்ன இது? நமக்கு வேண்டிய நம்பர் எதுவுமே இல்லையே. பவித்ரா நம்பர் எப்படி இல்லாம போச்சு? பவித்ராவோட number double nine double four show seven two இல்லை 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 டபுள் ஒன், அதுக்கப்புறம் டபுள் த்ரீ ஏதோ. இல்லை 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 லாஸ்ட் நம்பர் அது கிடையாது. ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே. வேற நம்பர் போட்டு பார்ப்போம்.
This number currently switched off.
ச்சே,
The subscriber cannot be reached at the moment. Please try again later.
இது பவித்ரா நம்பர் இல்லை போல் இருக்கே. இந்த ஃபோனை நான் இப்போ வாங்கினேன். இது என் ஃபோன் தானா? என்ன இது, ஏதோ டாக்டர்ஸ் நம்பர்ஸாவே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். சௌமியா, ஸ்வேதா. என் ஃபோனில் எப்படி இவங்க நம்பர்லாம்? ஆட்டோ, நுங்கம்பாக்கம் சத்யநாராயணன் தெரு வரீங்களா?
நூற்றி இருபது ரூபா ஆகும் சார். பரவாயில்லைங்களா?
சரி பரவாயில்ல.
உட்காருங்க.
சார் என்ன சார் பண்றீங்க சார்? பிஸ்னஸா ஆஃபீஸா?
தேவ் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோட எம்டியா இருக்கேன்.
ஓ சார், சிவில் இன்ஜினியரா?
ஆமாங்க.
சார் நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் சார்.
ஓ அப்படியா?
வேலை கிடைக்கும்னு மூணு வருஷமா வெயிட் பண்ணேன் சார். வேலை கிடைக்கிற மாதிரி தெரியல, அதான் ஆட்டோ டிரைவரா ஆயிட்டேன் சார்.
பரவாயில்லையே, தைரியமா முடிவெடுத்துட்டீங்க.
இன்ஜினியர் ஆயிட்டா உடனே வேலை, கை நிறைய சம்பாதிக்கலான்னு காலேஜுக்கு இட்டுன்னு போயிட்டாங்க சார். என் கூட படிச்சவன்லாம் டாஸ்மாக்ல வேலை செய்யறானுங்க சார்.
சொந்தமா ஏதாவது பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணலாமே. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எதுக்கு ஒயின் ஷாப்ல வேலை பார்க்கணும்?
சார் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வெயிட்டராகவும் ஹோட்டல் சப்ளையராகவும் இன்ஜினியருங்க தான் சார் வேலை செய்வாங்க.
அது என்னவோ உண்மைதான்.
வருஷத்துக்கு மூணு லட்சம் பேர் படிச்சுட்டு வெளியே வந்தா முப்பதாயிரம் பேர் கூட வேலை கிடைக்கல சார். என்ன இப்படி செஞ்சுட்ட?
யோ யோ, என்னையா வண்டியை ஓட்டுன்னு வந்த நீ?
யோ நீ அந்த பக்கமா வரணுயா, இந்த பக்கம் ஏன் வந்த? டுபுக்கு மாதிரி இப்படி இடிச்சிட்ட.
இப்படி வந்து இடிச்சிருக்க.
ஆ
ஏம்பா ஆட்டோல கூட நம்பி வர முடியல.
அங்க பாரு.
என்ன ஆட்டோ ஓட்டுறீங்க நீங்க?
மா நான் ஒழுங்கா தான் வந்தேன், உங்க டிரைவர் தான் சரியா ஓட்டிட்டு வரல.
ஏன்பா பொறுமையா ஓட்டலன்னா உங்களுக்கு தான்ப்பா அடிபடும்.
யோ, முதல்ல அங்க பாரியா, என் இண்டிகேட்டர் பாரியா, பாரியா அண்ணா.
இதையே நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
யோ இண்டிகேட்டர் உடைச்சது நீதாயா? இப்ப பாரு ஏன் லைட்டும் போயிடுச்சு.
நீ தான் ஸ்பீடா வந்து மோதன.
இங்க இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அந்த ஆட்டோக்குள்ள ஒருத்தர் கல்லு மாதிரி உக்காந்துட்டு இருக்காரு.
இண்டிகேட்டர் மாத்தி கொடுத்துறியா?
ஏம்பா எவ்வளவு காசு தரணும்?
பரவாயில்ல மேடம், உங்களை விட்டுட்டு நான் வாங்கிக்கிறேன், வாங்க.
இல்ல வேண்டாம் வேண்டாம், ரெண்டு வீடு தள்ளி தான் எங்க வீடு இருக்கு, நாங்க நடந்தே போய்க்கிறோம்.
நீங்க வாங்க மேடம், நான் விட்டுட்டு வந்துடுறேன், வாங்க உட்காருங்க.
நீ குடுமா, நம்ம போலாம்.
நீ புடிப்பா, காசை புடிப்பா.
வா வா.
நீங்க வாங்கம்மா.
யோ வண்டி அடியா,
போயா, இனிமே கொஞ்சம் பொறுமையா வண்டி ஓட்டு.
போய் தொலை, பார்த்து போ, வேற எந்த ஆட்டம் இடிக்காத.
நீ போய் தொலையா, நீ பார்த்து போயா. என்ன சொல்ற நீ?
என்ன பாட்டி, என்னங்க ஒரே சத்தம்?
நாங்க வந்த ஆட்டோவும் அதோ அங்க நிக்குதே அந்த ஆட்டோவும் மோதிக்கிச்சுமா.
சார் நீங்க சொன்ன சத்யநாராயண தெருவுக்கு வந்துட்டோம், வீடு எங்கன்னு சொன்னீங்கன்னா?
சத்யநாராயணன் தெருவா?
அதான் நீங்க சொன்னீங்களே சார், சத்யநாராயணன் தெருன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது எதிரில் ஒருத்தன் வந்து ஆட்டோல இடிச்சிட்டான் சார்.
ஆக்சிடென்டா?
ஆமா சார், அந்த ஆட்டோ அந்த லேடிஸுங்க தான் அங்க நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
நீங்க எதுவும் நடக்காத மாதிரி ஆட்டோல உட்கார்ந்து இருந்தீங்களா? லேடிஸ் உங்களை திட்டிட்டு போனாங்க சார்.
ஆமா, என்ன எதுக்கு ஆட்டோல கூட்டிட்டு வந்தீங்க?
என்ன சார் சொல்றீங்க?
நான் ஆட்டோல வர அவசியமே இல்லையே, என்ன கடத்திட்டு வந்துட்டீங்களா?
என்ன சார் கடுப்பேத்துறீங்களா? சத்யநாராயணன் தெரு போகணும் வான்னு சொல்லி ஆட்டோ பிடிச்சீங்க, இப்ப என்னவோ வேற மாதிரி பேசுறீங்க.
அவங்களுக்குள்ள சண்டையே வந்துருச்சு பாத்தியா?
அந்த ஆட்டோல வந்தவன் எதுவுமே நடக்காத மாதிரி உள்ளேயே உட்கார்ந்திருந்தானே, அதை பார்த்தப்ப நம்ம கோவம் வந்துச்சுல.
ம், ஆமாம்மா.
திமிரு பிடிச்சவனா இருப்பான், இல்ல சரியான குடிகாரனா இருப்பான்.
ம்
சரி வாங்க, நம்ம உள்ள போலாமா? வாங்க.
வாங்கம்மா.
ம், வாங்க.
என்ன சார் திரும்ப திரும்ப ஏன் மேல தப்பு சொல்றீங்க? நான் பாட்டுக்கு சிவனேன்னு போனேன், நீங்க தானே ஆட்டோ வேணும்னு கூப்பிட்டீங்க.
சரி விடுங்க, என்னை எங்க ஏத்திக்கிட்டீங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் விட்டுருங்க.
முடியாது சார், சாரி சார், இங்கேயே கட் பண்ணி காசு கொடுங்க சார், போறேன்.
என்ன அந்த இடத்துல கொண்டு போய் விட்டா தான் நான் பணம் தருவேன்.
உட்கார்ந்து தொலைங்க.
ஏய், மரியாதை இல்லாம பேசுற. நான் ஒரு டாக்டர்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்ஜினியர்னு சொன்னீங்க.
டாக்டருக்கு படிச்சேன்னா எப்படி என்ஜினியர்னு சொல்லுவேன்? லூசா நீ? வண்டி எடு.
வந்து வண்டியில ஏறுங்க சார். எல்லாம் லூசு பையெல்லாம் ஏறிட்டு என்ன லூசுன்றானுங்க.
ஏய், வண்டி எடு.
ஒரே இம்சையா போச்சு. ச்சே சார், இங்க இருந்து தான் சார் நீங்க ஆட்டோல ஏறுனீங்க.
அப்படியா? இதான் என் வீடு. ஆனா நான் அந்த தெருவுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லையே.
சார் நீங்க சொன்ன இடத்துக்கு தான் சார் நான் கூட்டிட்டு போனேன். உங்களை கடத்திக்கிட்டு போய் நான் என்ன சார் பண்ண போறேன்? போங்க சார்.
என்னங்க இப்ப வரேன்னு போன்ல சொன்னீங்க, ஆட்டோல வந்து இறங்குறீங்க, எங்கதான் போனீங்க?
அது ஸ்வேதா, நம்ம ஏற்கனவே அடுத்த தெருவில் குடியிருந்தோமா?
இல்லையே.
ஒரு ஆட்டோ நம்ம வீட்டுக்கிட்ட வந்துச்சா? நான் அடுத்த ஏரியாவுக்கு போகணும்னு சொன்னேனா அவனும் என்னை கூட்டிட்டு போனானா? நான் ஏன் ஸ்வேதா அங்க போனேன்? நமக்கும் அந்த ஏரியாவுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா?
மாப்பிள, நீங்க சொல்ற ஏரியாவுக்கும் நமக்கும் எந்த கனெக்ஷனும் இல்லை. உள்ள வாங்க மாப்பிள, போலாம்.
காஃபி ஏதாவது சாப்பிடுறீங்களா?
ஆம், ஆமா ஸ்வேதா, தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, எடுத்துட்டு வா.
சௌமி, காஃபி கொண்டு வா.
மாமா எங்கக்கா போனாரு?
நம்ம பயந்த மாதிரி எங்கேயும் போகல, இந்த ஏரியாக்குள்ளதான் இருந்திருக்காரு.
ம் சரிக்கா.
நான் காணோன்னு தெரிஞ்சதும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டியா?
ஆமாங்க.
ஏ, நான் என்ன சின்ன குழந்தையா?
இல்லைங்க, உங்களுக்கு பழைய ஞாபகங்கள் எப்பவாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தா நாம இங்க இருக்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியல.
ஓ, இப்போ அப்படி வந்ததுனால தான் நான் கிளம்பி போயிட்டேனா?
அப்படி இருந்தா நாம ஏற்கனவே குடியிருந்த பழைய வீட்டுக்கு தானே போகணும்.
இல்லைங்க, உங்களுக்கு பழைய ஞாபகங்கள் எப்பவாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அப்படி இருந்தா நாம ஏற்கனவே குடியிருந்த பழைய வீட்டுக்கு தானே போகணும். ஆனா நீங்க பக்கத்துல இருக்கிற ஸ்ட்ரீட்டுக்கு எதுக்காக போனீங்க?
எனக்கு எனக்கு என்ன தெரியும் அங்கிள், தேவையில்லாம ஆட்டோக்காரனோட சண்டை போட்டு ச்சே.
மாமா காஃபி.
அவர் கூட எதுக்கு சண்டை போட்டீங்க?
நானே தான் ஆட்டோல ஏறி போயிருக்கேன். எதுக்கு என்ன ஆட்டோல கூட்டிட்டு வந்தேன்னு கேட்டா அவனுக்கு கோவம் வராதா? அவன் பேச நான் பேச வாக்குவாதம் ஆயிடுச்சு. அப்புறம் நீ என்னை எங்கிருந்து கூட்டிட்டு வந்தியோ அங்கேயே கொண்டு போய் விடுன்னு சொன்னேன்.
சந்தேகமே இல்லைங்க, உங்களுக்கு பழைய ஞாபகம் வந்திருக்கு, அதான் ஆட்டோல கிளம்பி போயிருக்கீங்க.
சரி, அப்படியே இருந்தாலும் பக்கத்து ஏரியாவுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன?
ஆ, நமக்கு தெரியாம மாமா இன்னொரு வீடு செட்டப் பண்ணி வச்சிருக்காரு என்னமோ.
ஏய், அதிக பிரசிங்கு. மாமாவை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
நுங்கம்பாக்கம்ல நம்ம க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் யார் இருக்கா? ஒருவேளை ரிலேட்டிவ் வீட்டுக்கு கூட போகணும்னு நினைச்சிருக்கலாம்ல.
ம், இப்போதைக்கு நுங்கம்பாக்கம் ஏரியால நமக்கு இருக்கிற ஒரே ரிலேட்டிவ் பவித்ரா தான்.
அவங்கள நான் பார்த்ததே இல்லை. அவங்க வீடும் எனக்கு தெரியாது.
பவித்ரா நமக்கு இப்பதானே பழக்கம். பழைய நினைவுகள் உங்களுக்கு வரதுக்கும் பவித்ராவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க.
பெரிய குழப்பமா இருக்கு. இனிமே நான் தனியா வெளியே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அது ரொம்ப நல்லது மாப்பிள. தயவு செஞ்சு தனியா வெளியே எங்கேயும் போகாதீங்க, அவாய்ட் பண்ணுங்க.
ட்ரை பண்றேன் அங்கிள். என்னால உங்க எல்லாருக்கும் தேவையில்லாத டென்ஷன்.
டின்னர் ரெடி, சாப்பிடுறீங்களா?
எனக்கு பசி இல்லை, செம்ம டயர்டா இருக்கு. கொஞ்ச நேரம் தூங்கலாம் போல தோணுது.
தூக்க வர மாதிரி இருந்தா தூங்கிடணும். போங்க, படுத்துக்கோங்க.
ஸ்வேதா, மாப்பிள்ளையோட நடவடிக்கை எனக்கு நல்லதா படலம்மா.
அப்பா, அவருக்கு பழைய நினைவுகள் திடீர் திடீர்னு வந்துட்டு கொஞ்ச நேரத்துல போயிடுதுன்னு நினைக்கிறேன்.
அப்படி வந்துட்டு போயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லையே.
அதுவும் பிரச்சனை தான்ப்பா. இப்ப பாத்தீங்கல்ல, ஆட்டோல ஏறி சம்பந்தமே இல்லாத ஏரியாவுக்கு போயிருக்காரு.
அப்பா, கொஞ்சம் சிரமம் பார்க்காம மாமா எங்க போனாலும் கூட போங்கப்பா.
அதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லம்மா. ஆனா மாப்பிள்ளை திடீர்னு சொல்லாம கொள்ளாம கிளம்பி போயிட்டா நான் என்னம்மா பண்ண முடியும்?
நாளைக்கு என்னோட சீஃப் டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் கன்சல்ட் பண்ணிட்டு வரலான்னு இருக்கேன்ப்பா.
அத முதல்ல செய்யுமா.
அவருக்கு பழைய ஞாபகங்கள் நிரந்தரமா வந்துட்டா என் வாழ்க்கை நரகமாயிடும்.
அக்கா, முன்னாடி நீயும் மாமாவும் மட்டும்தான் இருந்தீங்க. மாமாவை கேள்வி கேட்க ஆள் இல்ல. இப்ப நாங்க எல்லாரும் உன் கூட இருக்கோம். கண்டிப்பா மாமா தப்பு பண்ண மாட்டாரு.
அவரால போதை மருந்து யூஸ் பண்ணாம இருக்க முடியாது சௌமி. அது இல்லைன்னா அவர் பயங்கரமா கத்துவாரு, கொடூரமா நடந்துப்பாரு.
இந்த மூணு மாசமா அவருடைய மைண்டு மாறிட்டதால அந்த ஞாபகம் வருமான்னு தெரியல.
அப்பா, அவர் பழைய ஸ்டீஃபனா மாறிட்டா அடுத்த நிமிஷமே அவர் போதை மருந்து தேடி போயிடுவாரு. அதுதான் அவரோட பழைய மைண்ட் செட். பழைய நினைவுகள் வராம எப்படி தடுக்க போறேன்னே தெரியல.
பத்மினி, என்ன இது?
பூந்தமல்லியில ஒரு ப்ராஜெக்ட்காக கொட்டேஷன் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அத நான் கேக்கல. இவ்ளோ லோவா கொட்டேஷன் கொடுத்தா நம்ம கையில இருந்து இருபது கோடி ரூபாய் கொடுக்கற மாதிரி ஆயிடும்.
நம்ம கம்பெனியை நம்பி இருக்கிறவங்களுக்கு வேலை தரணும்ல, அதுக்கு எப்படி புதுசா ஒரு ப்ராஜெக்ட் எடுத்தா தானே முடியும்.
அதுக்காக நஷ்டத்துக்கு ஒர்க் எடுத்து பண்றது எனக்கு சரியா படல.
நஷ்டம் வராம இருக்க என்ன பண்ணுமோ அதை பத்தி யோசிச்சு எனக்கு யோசனை சொன்னா நல்லா இருக்கும்.
இவ்வளோ லோ கொட்டேஷன் கொடுத்தா ஒர்க்கு குவாலிட்டியா இருக்காது. தரம் தான் நம்ம கம்பெனியோட மந்திரம்.
வியாபாரத்துல தந்திரம் தான் கை கொடுக்கும், மந்திரம் கை கொடுக்காது.
பத்மினி, ஒர்க் எடுக்க போற பிளேஸோட சாயில் ரிப்போர்ட் வந்துருச்சா?
அப்படின்னா
இதுவே தெரியலையா?
பத்மினி, ஒர்க் எடுக்க போற பிளேஸோட சாயில் ரிப்போர்ட் வந்துருச்சா?
அப்படின்னா
இதுவே தெரியலையா?
என்னமோ பிறந்ததுல இருந்து இந்த தொழில அனுபவம் இருக்கிற மாதிரி பேசுறீங்க.
பத்மினி, சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட்னா நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போற இடத்தோட மண்ணை பரிசோதனை பண்ணி பாக்குறது. அந்த இடம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண தகுதியானது தானா, மண்ணோட தன்மை எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கதான் சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட்.
அதை எப்படி வாங்கணும், யார்கிட்ட வாங்கணும்,
கிண்டில இதுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டே இருக்கு.
அப்போதைக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
எங்க கிட்ட ஒரு சின்ன டிஸ்கஷன் கூட பண்ணாம அவசர அவசரமா கொட்டேஷன் கொடுக்க அவசியம் என்ன? ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு பதிலாக ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்ன்னு போடுங்க.
எனக்கு நீங்க ஆர்டர் போட வேணாம்.
கம்பெனியை காப்பாற்றணும்னா யாரு வேணாலும் யோசனை சொல்லலாம், அதுக்கு பேரு ஆர்டர் கிடையாது.
அனுபவசாலிங்க சொன்னா கேட்டுக்கணும் பத்மினி.
கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுனால தானே நீங்க உங்க அனுபவத்தை வளர்த்துக்கிட்டீங்க. அதே மாதிரி நானும் வளர்த்துக்கிறேன்.
இப்ப அந்த கொட்டேஷன் அனுப்ப வேணா பத்மினி, ஈகோ பார்க்காம சொல்றது கேளு.
இது என்னோட கம்பெனி, என்ன மாதிரி முடிவு எடுக்கணுங்கிற உரிமை எனக்கு தான் இருக்கு.
உங்க கம்பெனின்னு சொல்லணும்னா இன்னும் ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்துட்டு சொல்லுங்க.
நான் எதுக்கு தரணும்? நீங்க வேணா நான் கொடுத்த எழுபத்தி மூணு கோடி ரூபாயை கொடுங்க, இப்படியே கிளம்பி போயிடுறேன்.
நீ எனக்கு எதுவுமே தர வேண்டாமா, உன் கம்பெனியாவே இருக்கட்டும்.
பவி, நம்ம நல்லத்துக்கு தான் சொல்றோம், அதை புரிஞ்சுக்காம ஆணவமா பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
உங்களுக்கு என்ன, இந்த கம்பெனியை புடுங்கி உங்க பாசக்கார தங்கச்சிக்கு தூக்கி கொடுக்கணும் அப்படிதானே?
பத்மினி, அசிங்கமா பேசாத.
எனக்கு ஆசைப்படுறதே பிடிக்காது, அபகரிக்கிற எண்ணம் எப்படி வரும்?
உங்களை சொல்லல, உங்க கூட பிறந்தவரை சொன்ன. அப்படியே உங்களுக்கு நேர்மாறான புத்தி.
உங்களை விட மோசமான புத்தி எனக்கு கிடையாது. நம்ப வச்சு முதுகுல குத்துன துரோக புத்தி.
அறிவு, ஏன் கேபின்குள்ள வந்து என்னையே கேவலமா பேசுறீங்களா? வெளியில போங்க.
அவரை திட்டினா என்னையும் திட்டின மாதிரி தான்.
எப்படி வேணா எடுத்துக்கோங்க. இஷ்டப்பட்டா வேலை பாருங்க, இல்லைன்னா கிளம்புங்க.
நீ இந்த கம்பெனி பொறுப்புல இருந்தா கொஞ்சம் கொஞ்சமா கம்பெனி அழிச்சிருவ. சோ நாங்க இங்க இருந்துதான் ஆகணும்.
அப்படின்னா உங்க இஷ்டத்துக்கெல்லாம் செய்ய முடியாது.
சரி, உனக்கு தைரியம் இருந்தா எங்களை வேலையை விட்டு அனுப்பு. இப்ப நீ அனுப்புறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கிற அந்த கொட்டேஷனை அனுப்பாத. அதையும் மீறி நீ அனுப்புனா அதை நான் தடுப்பேன். அண்ணா வா போலாம்.
வேலையை விட்டு அனுப்ப மாட்டேங்கிற தைரியத்துல பேசிட்டு போறியா? ஏதாவது ஒரு பழிய போட்டு முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் வேலையை விட்டு அனுப்பணும்.
உட்காருங்க ஸ்டீபன். டாக்டர் சுவேதா கிட்ட ஃபோனில் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சத்யநாராயண ஸ்ட்ரீட்டுக்கு ஏன் போனீங்க?
எனக்கே ஷாக்கிங்காக இருக்கு டாக்டர். எனக்கு ஆட்டோக்காரன் மேலே தான் சந்தேகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஆட்டோக்காரன் மேலே தப்பு இல்லை, எனக்கு தான் பழைய நினைவுகள் வந்திருக்குன்னு ரியலைஸ் பண்ணிக்கிட்டேன்.
அப்ப கூட நீங்க நம்ம ஏற்கனவே குடியிருந்த பழைய வீட்டுக்கு தானே போயிருக்கணும், ஏன் அந்த பக்கம் போனீங்க?
I don't know Shweta, அந்த இடத்துக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்னே தெரியல.
இது ஒண்ணுதான் டாக்டர் எனக்கு பெரிய கன்ஃபியூஷனா இருக்கு.
நீங்கள் தான் நுங்கம்பாக்கம் போக சொல்லி ஆட்டோ டிரைவர்கிட்ட சொன்னீங்களா?
நான் தான் அங்கே கூட்டிட்டு போக சொன்னேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் தான் என்ன சிவில் இன்ஜினியர்னு சொன்னதா சொல்றாரு. நான் ஒரு டாக்டர், எப்படி இன்ஜினியர்னு சொல்லிருப்பேன்னு அவனை திட்டிட்டேன். எனக்கு பழைய நினைவுகள் வந்தாலும் அப்பவும் நான் டாக்டர் தானே, எப்படி இன்ஜினியர்னு சொல்லிருப்பேன்?
இது டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயந்தான். Something confusion.
லேப்ல செக் பண்ணீங்களே டாக்டர், ஏதாவது டெவலப்மெண்ட் தெரிஞ்சுதா?
ம் சொல்கிறேன். ஸ்டீபன், நீங்கள் அந்த ஆட்டோ டிரைவரை மறுபடியும் பார்த்தா அடையாளம் காட்ட முடியுமா?
ஷூர் டாக்டர், சண்டை போட்டவனோட முகத்தை எப்படி மறக்க முடியும்?
தெரிஞ்ச ஆட்டோ டிரைவரா?
இல்லை டாக்டர், அந்த பக்கமா வந்துட்டு இருந்தாரு, அப்படியே என்னை கூட்டிட்டு போனாரு.
ஓகே, ஒரு ஃபைவ் மினிட்ஸு வெளியில் வெயிட் பண்ண முடியுமா?
ஷூர் டாக்டர், நான் வெளியே இருக்கேன்.
ம்.
Any problem doctor?
அந்த ஆட்டோ டிரைவர் கிடைச்சாருன்னா நம்மளுடைய நிறைய சந்தேகங்களுக்கு விடை கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
சாரி டாக்டர், நானும் அந்த ஆட்டோ டிரைவரை பார்த்ததே இல்லை.
உங்கள் ஹஸ்பண்டு ஆட்டோ டிரைவர்கிட்ட தன்னை இன்ஜினியர்னு சொன்னது உண்மைன்னா இவர் உங்கள் ஹஸ்பண்டாக இருக்க வாய்ப்பே இல்லை. முதல்ல வந்து அதை கிளியர் பண்ணணும்.
அவர் என் ஹஸ்பண்ட் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
லேப் டெஸ்ட் பண்ணதில் எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை. ஸ்டீபனுக்கு பழைய நினைவுகள் ரொம்ப சீக்கிரமாகவே திரும்பி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
டாக்டர், வந்தாலும் பரவாயில்ல, பட் பழைய மாதிரி அவர் போதைக்கு அடிமையானவரா இருந்துடக்கூடாது, அவ்வளோதான்.
அது என்னுடைய சந்தேகங்கள் சரியானதுக்கு அப்புறம் தான் தெளிவாக சொல்ல முடியுமா?
என்ன சந்தேகம் டாக்டர்?
முதல்ல அவர் ஸ்டீபன் தானான்னு சந்தேகம்.